Rava Payasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒரு கை முந்திரி, ஒரு அஞ்சு திராட்சை போட்டுக்கலாம். நல்லா வறுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யில் ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் ரவையை வறுத்துக்கலாம். அதோட நான் அரை லிட்டர் பால் சேர்த்து நல்லா ரவை வேகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். பாலும் கெட்டியாயிடும், ரவையும் வெந்துடும். அப்பப்போ கலந்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், ரவை நல்லா வெந்துருச்சு, நல்லா கெட்டியாயிருச்சு. பத்து பாதாமை ஊற வச்சு தோல் எடுத்துட்டு வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். பாதாம் நல்லா ஊறணும், அப்போ தான் தோல் வரும். இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா மைய அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிக்கணும். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா மைய அரைச்சிக்கணும். நம்ம அரைச்ச விழுதை இப்போ கடாயில் சேர்த்திக்கிறோம். அதோட மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தி அதையும் இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தால் அதை தனியாக கரைச்சிக்கிட்டு நல்லா ஆற வச்சு இந்த இதையும் இந்த பாயாசத்தையும் நம்ம செஞ்சு ஆற வச்சு அப்புறம்தான் கலக்கணும். வெல்லத்தை அப்படியே கலக்குனிங்கன்னா பால் திரிஞ்சு போயிடும். அதனால் ஆற வச்சு தான் கலக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். நல்லா கொதித்து வருது பாருங்கள். அப்பப்போ கலந்து விடணும். இப்போ நான் அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். மூணு ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்மளுடைய ரவை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். இது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது சத்தானதும் கூட. இதில் தேங்காய், பாதாம் எல்லாமே சேர்த்துருக்கோம். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.